Sarasus Samayalukku வரவேற்கிறேன். Sarasus Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் சாதம். கத்திரிக்காய் சா கத்திரிக்காய் சாதம் செய்ய தேவையான பொருட்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லிடுறேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, தேங்காய் துருவல், காய்ந்த மிளகாய். இப்போ இதை வந்து நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறம் தாளிக்க தேவையான பொருட்கள் நான் சொல்கிறேன். இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டால் பரவாயில்ல. அடுத்து வந்து கடலைப்பருப்பு. நான் இப்போ வந்து இது இரநூறு கிராம் rice வச்சு நான் உதிராக இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான மசாலா நம்ம வறுத்துட்ருக்கோம். இப்போ லேசாக கடலைப்பருப்பு சூடு ஏறின உடனே அடுத்ததாக நம்ம வந்து உளுத்தம்பருப்பையும் கூடவே போட்டுக்கலாம். இப்போ இப்போ ஒரு டம்ளருக்கு எடுத்துக்கிட்டால் இப்போ நான் வந்து இதில் ஒரு மூணு மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு மூணு டீஸ்பூன், அதே மாதிரி தனியாவும் அதே மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா செவந்து வறுபட்டுருச்சு, கருகிடக்கூடாது. அடுத்ததாக காஞ்ச கொத்தமல்லி சேர்த்திடுறோம். கொத்தமல்லி சேர்த்திட்டு டக்குன்னு உடனே வந்து தேங்காய் துருவல் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட மிக்ஸ் பண்ணிடுறேன். நல்லா சிம்லையே போட்டுட்டு நல்லா வறுத்தரணும். தேங்காய் வந்து நல்லா கொப்பரைக்காயாக இருந்துச்சுன்னா அது போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதையும் வறுத்துட்டு இதோடய வந்து இந்த காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அப்புறம் மறுபடியுமா தேவைக்கு நம்ம வரமிளகாத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சிம்மில் போட்டுறேன். அடுத்ததாக வந்து நான் உனக்கு உங்களுக்கு இந்த சாதத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் சொல்லிடுறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு கப் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் கருக்கிற தன்மை இருக்குங்கனால அதை தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். அடுத்ததாக மஞ்சத்தூள் தேவைக்கு, மிளகாத்தூள் தேவைக்கு, உப்பு தேவைக்கு போட்டுக்கிறோம். மல்லியில் கொஞ்சம், கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிக்க, கருவேப்பிலை, பெருங்காயம் சிறிதளவு, ஆயில் தாளிக்க தேவையான அளவு. இது மட்டும் இருந்தால் கத்திரிக்காய் சாதம் ரெடி பண்ணிடலாம் நம்ம. இப்போ இந்த தேங்காய் ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். அது வர்ற வரைக்கும் நம்ம நல்லா இதை வறுத்துடணும். வறுத்து நீங்கள் யூஸ்வலாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் வறுத்து பொடி பண்ணி வச்சிட்டா கூட நம்ம அப்பப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நல்லா தேங்காயை வறுத்துறதுனால கெட்டு போகாது. நீங்கள் வச்சுக்கிட்டா இதை ரெண்டு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ தேங்காய் போட்டதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே நான் வறுத்துட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை ஆறட்டும். நான் பொடி அரைச்சிட்டு அதுக்குள்ளே நான் வந்து இதை ஆறுறதுக்குள்ளே சாப்பாட்டுக்கு தாளிக்கிறேன். கத்திரிக்காய் சாதத்துக்கு தாளிக்கிறதுக்கு இப்போ ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் ஒரு அஞ்சாறு ஸ்பூன் விடணும், விட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த கத்திரிக்காய் சாதத்துக்கு வந்து கேரட்டு, குடமிளகாய் எல்லாம் வதக்குனதுக்கப்புறமா க ஃபைனலாக வந்து குடமிளகாயை கூட சேர்த்திங்கன்னா கூட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இப்போ கத்திரிக்காய் மட்டும்தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். கேரட்லாம் நல்லா கொஞ்சம் ஸ்கொயர் பீஸாக கட் பண்ணி போட்டிங்கனாலும் எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து கருவேப்பிலை, அடுத்ததாக பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் ஒரு நிமிஷம் வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு நிமிஷம் வதங்கினோடனே இப்போ நம்ம இந்த கத்திரிக்காயும் இதோட சேர்த்துடலாம். கத்திரிக்காயை வந்து ரொம்ப நல்லா கெட்டியாக பெரிய பீஸாக அரியாமல் சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா வேக லேட்டாகும், அதனால் கொஞ்சம் சின்ன பீஸாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போதே இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துருங்க. அப்புறம் பத்தலைன்னா சாதத்தில் நம்ம போட்டுக்கலாம். உப்பு போட்டால் வந்து வெங்காயம் தக்காளி காயெல்லாம் சீக்கிரம் வதங்கிடும். உப்பு போட்டுட்டு அடுத்ததாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம இந்த வறுத்து வச்சோம் இல்லையா, அதை அரைச்சாச்சு. இப்போ அரைச்சி அதோட பவுடரையும் இதில் நமக்கு எவ்வளோ தேவையோ பார்த்துக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சாதத்துக்கு மேலாப்பில் கூட மசால் பத்தலைன்னா நீங்கள் இந்த பொடியை தூவிக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு மூணு நாலு டீஸ்பூன் போடுறேன். ஒரு டம்ளர் சாதத்துக்கு நாலு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். நம்ம ரெண்டு மிளகா வச்சுருக்கோம். மறுபடியும் காரம் தேவைன்னா கொஞ்சம் கா மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ மூடி வச்சு இந்த காய் நல்லா சுருள வேகிற வரைக்கும் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை சிம்லேயே போட்டு நல்லா வேகணும். காய் வெந்ததுக்கப்புறமா நல்லா சுருளை வதக்கிட்டு சாதத்தை போட்டு கிளறிடலாம். இப்போ நான் பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு இடையில ஒரு தடவை பெரட்டி விட்டுருக்கேன். இப்போ இந்த காய் வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்துட்டாலும் கொஞ்சம் கிரேவியாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஒட்டை வறுத்துடலாம். அடுப்பை தூண்டி விட்டு பக்கத்தில் நின்று நல்லா ஒட்டை வறுத்துட்டு சாதத்தை போட்டு இதில் கிளறிட வேண்டியதுதான். நம்ம யூஸ்வலாக இது வந்து சாம்பார் சாதத்துக்கு அரைக்கிற பொடி தான். நம்ம அதில் உளுந்து போட மாட்டோம். இதில் கொஞ்சம் உளுந்து சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக நம்ம டேஸ்ட்டுக்காக வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். மல்லி இலை. இந்த சாதம்லாம் செய்யும்போது நீங்கள் வந்து நல்லா கெட்டியான பாத்திரமாக வச்சிட்டிங்கன்னா, வானொலி வச்சிட்டிங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இது நல்லா சுருளை வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம உதிராக வேக வச்சு வச்சுருக்க ரைஸை இதோட சேர்த்துறோம். ஏன்னா rice ஆறி இருக்கும் இல்லையா, அதனால் இதுலேயே சேர்த்து நல்லா கிளறிட்டு உங்களுக்கு அடுப்புலேயே வச்சு பெரட்ட வரலைன்னா கீழே இறக்கி வச்சு பெரட்டிட்டு திருப்பியும் அடுப்பில் வச்சு நம்ம சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் நல்லா கீழே இறக்கி வச்சு பெரட்டிட்டேன். இப்போ இதில் உங்களுக்கு வந்து குட்டீஸ்லாம் சாப்பிடுவாங்கன்னா இதில் ரெண்டு ஸ்பூன் மேலாப்பில் நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதே இதோட இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடிருங்க. அந்த மசாலா நல்லா அந்த சாதத்தில் ஏறிடும். அப்புறமா நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு நிப்பாட்டிட்டேன். இந்த rice ரெடி ஆயிடுச்சு. நமக்கு சுவையான கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.